Channel நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட சேனல் நண்பர்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, நான் போட்டிருந்த காய்கறி பிஸ்னஸுக்கும் இந்த கைவினை தயாரிப்பு பொருட்கள் பிஸ்னஸுக்கும் பார்த்தீங்கன்னா என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இது எல்லாம் எப்படி சேல் பண்ணுறது, எங்கே சேல் பண்ணுறது, எங்கே வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. எங்கே வாங்குறது அப்படிங்கிறதுக்காண்டி நான் ஒரு சில வீடியோக்கள் போட்டிருக்கேன். அதனால் அந்த வீடியோக்களை பார்த்தீங்க அப்படின்னா எங்கே வாங்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் உங்களுக்கு முழுசாகவே கிடைக்கும். அதே மாதிரி எப்படி சேல் பண்ணுறது, எங்கே சேல் பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க பார்த்தீங்களா, அதுக்கான தீர்வு தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மார்க்கெட்டு தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வில்லேஜில் அதிகமாக வார சந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு நாளில் வார சந்தை நடக்கும். இது வந்து அனைத்து கிராமங்கள்லையும் இருக்குது. சென்னையை தவிர்த்துட்டு மற்ற வெளியில் எங்கே பார்த்தாலும் எல்லா ஊர்லேயுமே இந்த வார சந்தைகள் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு முக்கியமான ஏரியாக்கள்லையுமே பார்த்தீங்கன்னா டெய்லி மார்க்கெட்டும் இருக்குது. டெய்லி மார்க்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலராக விற்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறனால நாம் அங்கே போக முடியாது. அவ்வளோ சீக்கிரம் நமக்கு அங்கே கடை வைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து போட்டியும் டிமாண்டும் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி அவ்வளோ சீக்கிரம் வந்து நமக்கு ஒரு வாய்ப்பும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா புதுசாக வந்து ஒரு வியாபாரிக்கு அந்த இடத்துல அங்கீகாரம் கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம்தான். அந்த மாதிரி இருக்கிற சமயங்களில் உங்களுடைய தயாரிப்புகளையும் சரி, நீங்கள் பண்ணுற அந்த காய்கறி பிஸ்னஸையுமே ரொம்ப எளிதாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வார சந்தைகளை வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். இந்த மாதிரி வார சந்தைகளில் தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய லாபம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் குமிஞ்சு கிடக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் கடை போடுறதுனால அந்த இடத்துக்குன்னு ஒரு டெய்லி வாடகை நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒன்றுமே இல்லை, ஒரு நாளைக்கு உங்களுக்கு எப்படி இருந்தாலும் அதிகபட்சமாக ஐம்பது ரூபா தான் நீங்கள் ரெண்ட்டாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். சாயந்தரம் நாலு மணிக்கு ஆரம்பிச்சிங்கன்னா நைட்டு எட்டு மணி வரைக்கும் இந்த இடத்துல நீங்கள் கடை வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. இந்த மாதிரி மார்க்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா மக்கள்கள், ஆயிரக்கணக்கான மக்கள்கள் ஒன்றா கூடுவாங்க. அப்போ உங்கள் கடையை கடந்து போனாலும் சரி, உங்கள் கடைக்கு வாங்கணும்னு வந்தாலும் சரி, நீங்கள் எந்த மாதிரி வச்சுருக்கீங்க, காய்கறியை வச்சுருக்கீங்களா இல்லை கைவினை தயாரிப்புகளை வச்சுருக்கீங்களா, உங்களுக்கு அந்த நாள் பிஸ்னஸ் ஆகணும் அப்படின்னா சில உங்கள் பிஸ்னஸில் ஏற்ற இறக்கங்களை நீங்கள் கஸ்டமருக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி கொடுத்து உங்களோட பிஸ்னஸை வந்து மற்றவங்க முன்னாடி மற்றவங்களை விட ஒரு படி மேலேயே வித்தியாசமாகவும் காட்டணும், அதே மாதிரி கவர்ச்சியாகவும் காட்டணும். கைவினை பொருள்கள் இருக்குது அப்படின்னா உங்களுடைய கைவினை தயாரிப்புகளை மற்றவர்களை கவரணும். இதே காய்கறி பிஸ்னஸ் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா மற்றவர்களுக்கு ஒரு காய் ரெண்டு காய் கொடுக்கறத விட அதிகமாக நீங்கள் ஏற்றி கொடுக்கணும். இந்த மாதிரி நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க, உங்களுக்காண்டி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நீங்கள் சொல்லி கொடுக்கணும். ஏன்னா இப்போ ஒரு கிலோனா ஒரு கிலோவே கொடுக்கக்கூடாது. ஒரு கிலோ நூறு கிராம், நூற்றம்பது கிராம், இரநூறு கிராம்னு கொஞ்சம் சேர்த்தி போடணும். ஏன்னா அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் உங்கள் கடையை தேடி வருவாங்க. சரி, இப்படி போட்டால் எனக்கு நஷ்டம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம். இதில் தான் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். என்ன அப்படின்னா, சில கடைகள் பார்த்தீங்க அப்படின்னா விலையை ஏற்றி இறக்கி கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து உங்களுடைய லாபத்தில் ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா அதிகமாக வைங்க. அந்த ரெண்டு ரூபா மூணு ரூபா வந்து எங்கே ஈக்குவல் ஆகும் அப்படின்னா, நீங்கள் நூறு கிராம் நூற்றம்பது கிராம் இரநூறு கிராம் அதிகமாக கொடுக்கும்போது நீங்கள் ஓவராலாக பார்க்கும்போது உங்களுக்கு அதில் லாஸ் இருக்கிறத இந்த மாதிரி விலையில கொஞ்சம் மாற்றி ஏற்றி கொடுக்கும்போது உங்களுக்கு அது ஈக்குவல் ஆயிரும். ஆனால் அதையும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நாசுக்காக தான் பண்ணணும். ஏன்னா ஏற்றி கொடுக்கறது அது மட்டும் தான் அவங்களோட பார்வைக்கு தெரியணும். ஆனால் நீங்கள் விலையை வந்து மறைமுகமாக வச்சிருக்கிறது தெரியக்கூடாது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சில தந்திரங்களை நீங்கள் அதில் ஃபாலோ பண்ணணும். கஸ்டமர்கிட்ட நீங்கள் பண்ணுற அப்ரோச்சிங் முறையை வந்து நீங்கள் மாற்றணும். இப்படியெல்லாம் பண்ணுனா தான் நீங்கள் பேசுகிற விதத்துலேயும் நீங்கள் மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு வந்து கேஷுவலாக பேசுகிறீங்களோ, பிஸ்னஸை வந்து எந்த அளவுக்கு வந்து ரொம்ப நேர்த்தியாக நீங்கள் கையாளுறீங்களோ, அதை பேஸ் பண்ணி தான் நிறைய கஸ்டமர்கள் உங்களை தேடி வருவாங்க. அந்த மாதிரி இந்த நீங்கள் வாங்குகிற எந்த பொருளாக இருந்தாலும், கைவினை தயாரிப்போ இல்லை காய்கறியோ எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி மார்க்கெட்டுகளில் உங்களால் ஈஸியாகவே சேல் பண்ண முடியும். இதில் யோசிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு மூணு நாள் நாலு நாள் இந்த மாதிரி வார சந்தைகளை சூஸ் பண்ணீங்க அப்படின்னா, ஒரு வாரத்துக்கு ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல நீங்கள் கடை வைக்கிறது மூலியமாகவே குறைஞ்சபட்சம் எப்படி இருந்தாலும் ஒரு மூணு ரூபா நாலு ரூபா அப்படிங்கிறது தாராளமாக லாபமாகவே ஈட்ட முடியும். காய்கறி தொழிலை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு மிக முக்கியமான விஷயம் இருக்குது. அது என்னன்னு தெரியுங்களா? நாம் வாங்குற இடத்த பொறுத்து தான் நமக்கான லாபம் அதிகமாக கிடைக்கும். இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, காய்கறி பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் பாதிக்கு பாதி உங்களுக்கு லாபம் தான். அதுதான் காய்கறி பிஸ்னஸ். ஆனால் அதை நீங்கள் எங்கே வாங்குறீங்க? ஒரு விவசாயிகிட்டேருந்து வாங்குறீங்களா, இல்லை மொத்தமாக ஹோல்சேல் கடைகளில் நம்மளோட பழைய வீடியோக்கள் நான் காட்டின மாதிரி அந்த மாதிரி இடங்கள்ல வாங்குறீங்களா, இல்லை நீங்கள் வந்து ஒரு நார்மலான ஒரு ஹோல்சேல் கடையோ இல்லை மீடியமான ஒரு ரீட்டைலர்கிட்டயோ வாங்குறீங்களா, அதை வாங்கி நீங்கள் ரீசேல் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு கிடைக்கிற லாபமும் பார்த்தீங்கன்னா அமையும். இது எல்லாத்தையுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணாதான் நான் சொன்ன அந்த லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நான் என்னோடய மளிகை கடையில் நான் சேல் பண்ணும்போது நான் வந்து இப்போ சொன்ன ஒரு மெத்தட் நான் ஃபாலோ பண்ணேன். என்னன்னா, நான் வந்து டைரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஹோல்சேல் கடையில் தான் போயிட்டு வாங்குவேன். அப்படிங்கும்போது எனக்கு மார்க்கெட்டில் கிடைக்கிற விலையை விட பாதி விலைக்கு தான் நான் வாங்குவேன். அதை நான் அங்கேருந்து கொண்டு வந்து மார்க்கெட்டு விலைக்கு என்ன விலைக்கு நான் கொடுக்குறனோ அந்த விலைக்கு தான் நான் கொடுப்பேன். அதுவே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பாதிக்கு மேலே எனக்கு லாபமாக தான் அமைஞ்சுது. அதை பேஸ் பண்ணி தான் நான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு கிடைச்ச அனுபவத்தை தான் நான் ஒவ்வொரு டைமும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு பிஸ்னஸ்னு வந்துருச்சுன்னா நம்ம இப்படி தான் பண்ண முடியும். ஏன்னா மார்க்கெட்டு விலைன்னு ஒன்று இருக்குது, நம்ம வாங்குற விலைன்னு ஒன்று இருக்குது. அதுக்குன்னு எல்லா பொருளுமே இந்த விலைக்கு கிடைக்குமான்னு சொல்லிட்டு கேட்டால் அது கொஞ்சம் கேள்விக்குறி தான். ஏன்னா அந்த அளவுக்கு கிடைக்க வாய்ப்பு.
வாய்ப்பு இல்லை. ஒரு பத்து பொருள் இருக்குது அப்படின்னா பத்து பொருளை பார்த்தீங்க அப்படின்னா பாதி பொருளை தான் நமக்கு பாதிக்கு பாதி முழுசாக லாபம் கிடைக்கிற மாதிரி நம்மளால் வாங்க முடியும். ஒரு சில பொருள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பது பர்சன்டேஜ் லாபத்தில் விற்க முடியும். ஒரு சில பொருள் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு பர்சன்டேஜ், ரெண்டு பர்சன்டேஜ், மூணு பர்சன்டேஜ் லாபத்தில் விற்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். ஆனால் அதை வச்சு தான் மற்ற பிஸ்னஸை வந்து நீங்கள் லாபத்தை ஈட்ட முடியும், மற்ற பொருள்களை நீங்கள் விற்க முடியும். அப்படிங்கும்போது அந்த மாதிரி குறைஞ்ச லாபம் இருந்தாலும் கூட அதையும் நீங்கள் வாங்கி சேல் பண்ணுறது மூலிமா தான் கஸ்டமர்களை வந்து பல பேரை நீங்கள் கவர் பண்ண முடியும். அதனால தான் நான் சொல்கிறேன், காய்கறி பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய லெவல் லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பிஸ்னஸ். நம்மளோட சேனல் நண்பர்கள் நிறைய பேர் வந்து இது எப்படி பிஸ்னஸ் பண்ணுறது, எங்கே பண்ணுறது அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா என்றைக்குமே வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம எல்லாருமே யோசிக்கிற ஒரு விஷயம் இது எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறது, இது எப்படி சேல் பண்ணுறது அப்படின்ட்டு தான். என்றைக்குமே நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக எப்படி சேல் பண்ணுறது, எந்த மாதிரி சேல் பண்ணணும், எங்கே சேல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே யோசிக்கணும் தான். ஆனால் அதை ஒரு தொழிலில் இறங்கி பண்ணும்போது தான் எப்படி சேல் பண்ணணும், எந்த இடத்துல சேல் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாக்கள் எல்லாமே அந்த தொழிலில் நம்ம இறங்கும்போது தான் நார்மலாகவே சடனாக உங்களுக்கு கிளிக் ஆகும்னு தோணும். அதுதான் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாகவும் உங்களால் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணவும் முடியும். அதுதான் பார்த்தீங்கன்னா உங்கள் பிஸ்னஸையும் சக்ஸஸ் ஆகும். அது எல்லாத்தையுமே விட்டுட்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப டீப்பாக உட்காந்து இது எப்படி சேல் பண்ணுறது, எப்படி மார்க்கெட் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சு அப்படின்னா கடைசி வரைக்கும் நம்மளால் பிஸ்னஸ் வந்து ஆரம்பிக்கவே முடியாது. கண்டிப்பாக நம்ம கடைசி வரைக்கும் யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். அதனால் மேக்ஸிமம் இந்த மாதிரி நீங்கள் அதை யோசிக்கிறத தவிர்த்துக்குங்க. எப்படியாவது ஒன்று, எதையாவது ஒன்று முதல்ல நம்ம தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் உங்கள் மைண்டில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சேல் பண்ணுறது என்ன, எப்படி அப்படிங்கிறத யோசிக்கலாம். இருந்தாலும் என்னோடய பார்வையில் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு ஈஸியான ஒரு மெத்தடை நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து நம்மளோட சேனல் ஃபாலோவர்கள் பார்த்தீங்கன்னா வில்லேஜை சார்ந்தவங்களாக தான் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிற நபர்களுக்கு வந்து ஒரு ஈஸியான ஒரு மார்க்கெட்டிங் வே எதுன்னு சொல்லிட்டு கேட்டால் இதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஈஸியான மார்க்கெட்டிங் பண்ணுற ஒரு அற்புதமான இடம். அது இல்லாமல் இது டெய்லி ரெண்டல் இடம் தான். அதனால் வாரத்தில் ஒரு மூணு நாள் நாலு நாள் மட்டும் உங்களை சுற்றி இருக்கிற ஏரியாவை மட்டும் நீங்கள் கவர் பண்ணுறீங்க அப்படின்னா காய்கறியோ இல்லை நீங்கள் பண்ணுற கைவினை தயாரிப்போ எதுவாக இருந்தாலும் இந்த இடங்களில் நீங்கள் அழகாகவே சேல் பண்ணிக்க முடியும். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருந்தால் கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.